நம் எல்லோருக்குமே அரசியல்வாதிகள் செய்யும் அக்கிரமங்கள், பிரபலங்கள் செய்யும் முட்டாள்தனங்கள், இதை பற்றிலாம் நல்லாவே தெரியும். நாம் கவனிக்க மறப்பது என்ன அப்படின்னா, எளிய மனிதர்களிடம் இருக்கும் கசப்பு. நானும் எளிய மனிதர்களுக்காக தான் பேச விரும்புகிறேன். அவர்களுக்கு புரியும் விதத்தில் எளிமையான எல்லாத்தையும் எளிமைப்படுத்த முயற்சிக்கிறேன். அதே சமயம் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறதும் தெரியும். ஏன்னா நான் பேசும் விஷயங்கள் புதியவை, புதிய கோணத்தில் பலவற்றை சொல்கிறேன். அவங்க ஏற்கனவே புரிஞ்சிருக்கிறத வந்து அது கேள்வி கேட்கும், அவங்கள நிலைகுலைய வைக்கும். அதை பலரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் சொல்கிறேன், எளிய மனிதர்கள் வந்து வெளியில் எளிமையாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு அகங்காரம் இருக்குது, அவர்களுக்கும் ஒரு ஆளுமை இருக்குது, ஒரு அடையாளம் இருக்குது. எல்லோருக்குமே அறிவு, அனுபவம் இருக்குது. எல்லோரும் வாழ்க்கையை தங்களுக்கு ஏற்ற விதத்தில் புரிஞ்சு கொண்டு தான் வாழ்கிறாங்க. யாருமே முழு முட்டாள்கள் கிடையாது. ஆனால் அந்த எளிய மனிதர்கள் வந்து தங்களிடம் இருக்கும் கசப்பை அவ்வளோ எளிது வெளியே காட்டிக்கொள்ள முடியாது. அதை கண்டுகொள்ளும் மாட்டோம். அதெல்லாம் வந்து நியூஸ் ஆக்குனா யார் கண்டுக்குவா? அதனால் நம்மளுக்கு பெரும்பாலும் நமக்கு தெரிய வர்றது பெரிய மனிதர்களுடைய சிறுமைகள், அவர்களுடைய இயலாமைகள், இது போன்றவற்றை தான் போன்றவற்றை தான். எளிய மனிதர்கள் இருக்கும் பிரச்சனையை நாம் வாழ்க்கையிலே உணர முடியும். நீங்கள் பேருந்துக்கு இடம் பிடிக்கணும்னா, ரேஷன் கடைக்கு போக வேண்டியது இருந்ததுன்னா, தண்ணி பிடிக்க க்யூவில் நிற்க வேண்டியது இருந்ததுன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. குழாயடி சண்டையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ பெண்கள் பேசும் வார்த்தைகளை கேட்கவே முடியாதுன்னெலாம் சொல்லுவாங்க. ஒரு விதத்தில் அவங்க என்ன பண்ண முடியும்? ஏன்னா அதுவும் நம்ம இந்திய பெண்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு நடுத்தர கீழ் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற பெண்களுக்கு என் வாழ்க்கை ஏதாவது இருக்கா? அவங்க சின்ன வயசுலேயே அவங்க எல்லா விதத்துலையும் கட்டுப்படுத்தப்படுறாங்க. அவங்க பிடிச்ச உணவை அணிய முடியாது, உணவு சாப்பிட முடியாது, பிடித்தவர்களோடு வெளியில் செல்ல முடியாது. எல்லா விதத்துலையும் கட்டுப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு வளர்றாங்க. திருமணம் ஆயிடுச்சுன்னா அது இன்னும் அதிகமாயிருது, பொறுப்பும் கூடுதல் அவங்களுக்கு. இந்த நிலையில் எவ்வளோ துக்கம் இருக்கும் அவங்களுக்குள்ள, எவ்வளோ ஏமாற்றம் இருக்கும். ஆனால் எல்லோருமே வாழ்க்கையை வந்து ஒரு பெரிய கனவோடு தான் வாழத் தொடங்குவோம். அந்த கனவுகள்லாம் சிதைக்கப்படும் போது தான் கசப்பு உருவாகுது. அதை எப்படி தான் வெளியில் காமிச்சிக்கிறது? ஆனால் எல்லாத்துக்கும் அந்த ஒரு கசப்போடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வசதி வாய்ப்பு இருந்தால் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம டைவர்ட் பண்ணிக்க முடியும். ஷாப்பிங் மூலமாக, பயணம் மூலமாக நம்மளை கொஞ்சமாவது வெளிப்படுத்தி கொள்ளலாம், ஏதோ ஒரு நிறைவை தேடலாம். எது எதுக்குமே வாய்ப்பில்லை அப்படின்னா, அதே சமயம் வேலை, அதிக பொறுப்புன்னு வரும்போது என்ன செய்ய முடியும்? இதையெல்லாம் நாம் யாரும் வெளிப்படையாக சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம இந்திய மதம் வந்து, இந்து மரபு வந்து என்ன சொல்லுது? பெண்கள் புனிதமானவர்கள், அப்படிதான் சொல்லப்படுது. அம்மா அப்படின்னாலே புனிதம், அன்புங்கிறது தான் முன்வைக்கப்படுது. இந்த அம்மாவுக்குள்ளே எவ்வளோ துக்கம் இருக்கும்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? இப்போ நான் என்னுடைய பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கேன். என்னுடைய கடந்த காலத்தை பற்றி எனக்கு பெருசாக தெரியாது. நான் என்ன தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தது கிடையாது. ஸோ எனக்கு எந்த எங்கள் குடும்ப பின்புலமே தெரியாது. நான் என்னுடைய சிக்கல்களிலிருந்து விடுபடுவதற்காக அப்போ கொஞ்சம் தெரிந்து கொள்ள முயன்றப்போ தான் நிறைய புரிஞ்சுது எனக்கு. எங்கள் அப்பா வந்து ரொம்ப வசதியான வீட்டில் இருந்தவர். அம்மா ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அவங்க திருமணம் முடிஞ்ச உடனே அப்பாவின் குடும்பம் திவாலாயிருச்சு. அப்பா வேலை தேடி தனியாக வர வேண்டியதாக போச்சு. அப்போது அவன் அம்மாவுக்கு வந்து பத்து பன்னெண்டு வயசு தான் இருக்கும். அப்பாவுக்கு இருபது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது அவங்களுக்கு எவ்வளோ கனவுகள் இருந்திருக்கும். ஒரு பெரிய குடும்பத்தில் போய் வாழ்க்கை நடத்த போகிறோம்னா ஒரு எளிய பெண்ணுக்கு எவ்வளோ ஏக்கங்கள் இருந்திருக்கும், எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும். அதெல்லாம் சிதையும் போது என்ன பண்ண முடியும் அவங்களால? என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அவங்களுக்கு வாழ்க்கையை வாழ்வதற்கு? அந்த நிலையில் தானே எல்லா பெண்களும் இருக்காங்க. ஓரளவு படித்தவர்கள், வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா கூட ஏதாவது வேறு விதமான வழிகாட்டுதல் இருக்கும், வேறு ஏதாவது உலகத்தை தெரிஞ்சு கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அது எதுவும் இல்லாமல் எவ்வளோ பெண்கள் இருக்காங்க. அதுதான் வந்து நான் இந்தியாவில் இருக்கிற நிலைக்கு காரணம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அது அது வந்து வளரவே விடாது. ஒரு பெரிய துக்கம்ங்கிறது ஒரு புதைகுழி போன்றது. யாரையும் அதிலிருந்து எழ விடாது. அப்படியே நம்மளை இறுக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம குழந்தைகளாக இருந்தால் நம்ம துக்கத்தை கிரகிச்சுக்கிட்டு தான் வளருவோம். அதை அது ஏதாவது ரூபத்தில் வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம இங்கே யோசிச்சு பார்த்தா நம்ம வீட்டில் நடந்த நிகழ்வுகளை யோசிச்சு பாருங்கள். எல்லார் வீட்லேயும் இது நடந்திருக்கும். அப்போ பெண்கள் வந்து அதை வந்து தொலைக்காட்சி சீரியலில் மூழ்கி கிடக்கிறாங்கன்னா அதுவும் ஏகப்பட்ட கசப்பை அவங்களுக்குள்ளே ஏற்றுது. ஸோ எதையும் படிக்கிறது கிடையாது, உலகத்தை புரிஞ்சு கொள்கிறது கிடையாது. அவங்க உலகமே சின்னது. அப்போது என்ன புரிதல் இருக்கும் அவங்களுக்கு? வாழ்க்கை குறித்து, மனிதர்களை குறித்து என்ன தெரிந்து கொள்வார்கள்? இப்போ அந்த மாதிரி சூழலில் வளர குழந்தைகளுக்கு என்ன புரியும்? நாம சுயமாக கற்றுக்கிட்டா தான் ஏதாவது தெரிஞ்சுக்க முடியும். அது நாமளும் செய்கிறது கிடையாது. ஸோ இப்படி தான் வந்து தலைமுறை தலைமுறையாக துக்கம் வந்து கடத்தப்பட்டுக்கிட்டே வருது. இன்றைக்கு கல்வி அறிவு வந்த பிறகும் நம்மளுக்கு அதிலிருந்து விடுவித்துக் கொள்ள முடியல அப்படின்னா சிக்கல் நம்மகிட்ட தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு மனிதர், தனி மனிதர் புரிந்து கொள்ளும்போது, தெரிந்து கொள்ளும்போது சில மாற்றங்கள் ஏற்படும் அவங்க மனசில். சில விஷயங்களை புதிதாக பார்ப்போம், நிறைய தெரிஞ்சு கொள்வோம், மனம் விசாலம் அடையும். அதன் மூலம் நிறைய புரிதல்கள் கிடைக்கும். அது குழப்பம் தந்தாலும் ஒரு நிறைவையும் நிம்மதியையும் தரும். இப்படி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க முடியும். அது திடீர்னு எங்கிருந்தோ யாரோ கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்துட மாட்டாங்க. நாம உருவாக்கி கொள்ளும் மகிழ்ச்சிக்கு தான் மதிப்பு இருக்கும்.
இது கொஞ்சம் யோசிக்கணும். இதெல்லாம் வந்து இலக்கியத்தில் விரிவாக விளக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இலக்கியம் வந்து வாசித்து அறிந்து கொள்ள வேண்டியது. பேசினா கூட நிறைய பேர் கேட்டு இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க. இதுவே எழுதுனா எத்தனை பேர் வாசிக்க போகிறோம்? அதனால தான் இலக்கியம் வந்து இதை பற்றி நல்லா விரிவாக பேசுது. இலக்கியம் வாசிப்பது மூலம் வாழ்க்கையை அறிந்து கொள்ள முடியும். எப்படி வெவ்வேறு மனிதர்கள் விதவிதமான சூழ்நிலையை எதிர்கொள்கிறாங்க, அவர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் என்ன, அதிலிருந்து எப்படி அவங்க கடந்து வர்றாங்க, இதை பற்றின புரிதல்களை தரும். அதற்கு நான் முக்கியமாக சொல்வது அசோகமித்திரனையும் சுந்தர ராமசாமியும் சொல்வேன். சுந்தர ராமசாமி மூன்றே நூல்கள் தான் எழுதியிருக்காரு. அதில் வந்து முக்கியமானதை நான் சொல்வது வந்து குழந்தைகள், பெண்கள், ஆண்கள். இது எல்லோருமே வாசிக்க தகுந்த நூல். அது ஒரு குடும்பத்தில் மூணு அடுக்குகளாக வாழும் குழந்தைகள், அடுத்து பெண்கள், அடுத்து ஆண்கள். இவங்க மனநிலை, அவங்க வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்கிறாங்கங்கிறத விளக்கியிருப்பார், அருமையாக விளக்கியிருப்பார். அதில் பெண்களின் நிலையை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். நடுத்தர வர்க்கத்தில் பெண்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. அதை இத்தனைக்கும் அவர் வந்து எதுவும் துக்கத்தை காட்டாமல் நேரடியாக விளக்கியிருப்பார். அது இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளுக்கு அசோகமித்திரன் பெரிதும் உதவுவார். அவரோட தண்ணீரை பற்றி நான் விரிவாகவே பேசியிருக்கேன். தண்ணீருங்கிறது அன்பின் குறியீடு. தண்ணீர் தட்டுப்பாடு வரும்போது என்னென்ன எப்படி என்ன நான் பண்ணுவோம், எப்படி பண்ணுவோம்னு நம்மளாலே நினச்சி பார்க்க முடியாது. அதே தான் அன்புக்கு தட்டுப்பாடு வரும்போதும் ரொம்ப துயரமான விஷயம் அதெல்லாம். அசோகமித்திரன் ஒரு கரைந்த நிழல்கள், அது ஒரு அருமையான நாவல். அது வந்து திரைப்படத்துறையை மையமாக வச்சிருப்ப எழுதியிருக்கிற நாவல். நம்ம திரைப்படத்துறையினாலே அதில் வர்ற நடிகர்கள், நடிகைகள், பெரும் பிரபலங்கள், பணம், இதெல்லாம் தான் யோசிப்போம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ எளிய மனிதர்களின் உழைப்பு இருக்குது, அவங்க வாழ்க்கை எப்படி அதில் வீணாக போகுது, ஒரு நாள் ஷூட்டிங் கேன்சல் ஆச்சுன்னா எவ்வளோ பேருக்கு வாழ்க்கையே இன்றைக்கி திண்டாட்டமாக போகும், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. எனக்கும் அதெல்லாம் தெரியாது. இந்த நூல்களை வாசிக்கும் போது தான் புரிந்து கொள்ள முடியுது. அதில் ஒரு நேர்காணலில் அசோகமித்திரனை கேட்டிருப்பாங்க. அவர் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமாக திரைப்படத்துறையில் வே வேலை செஞ்சவர், ஜெமினி ஸ்டூடியோஸில் இருந்தவர். அதை பற்றி சொல்லுங்க அப்படின்ன போது அது நல்ல ரொம்ப கிளாமரான இண்டஸ்ட்ரி ஆச்சு அப்படின்னு கேட்டபோது அவர் சொல்லியிருப்பார், கிளாமரா, நான் பார்த்தது ஃபுல்லாக துக்கம்தான் அப்படின்ட்டு இருப்பார். ஏன்னா அவர் வந்து பெரிய மனிதர்கள்கிட்ட வா வேலை செய்யலை. அவர் எளிய மனிதர்களை மேனேஜ் பண்ணிவிட்டு எளிமையாக வாழ்ந்தவர், வேலை செஞ்சவர். அதில் ஒரு நம்ம சினிமா பார்த்து இப்படி ஜாலியாக பார்த்துட்டு கை தட்டிகிட்டு இருக்கோம். அதில் ஒரு ஷூட்டிங்க்காக ஒரு வேனில் வந்து அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் நடனம் ஆடும் அந்த பெண்களை வந்து கூட்டிகிட்டு போகிற ஒரு அசிஸ்டண்ட்டை பற்றி எழுதியிருப்பாங்க. அந்த வேனே நாற்றம் எடுக்கும் அப்படிம்பாரு, அந்த வேர்வை நாற்றம். நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. ஸ்க்ரீனில் அப்படியே பளபளன்னு இருக்குது, நல்லா பிரைட்டாக இருக்குது, பார்த்து ரசிச்சுட்டு வர்றோம். அதுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் பசியோடு ஆடிட்டுருப்பாங்க, அவங்க என்ன சாப்பிட்ருப்பாங்க, இதெல்லாம் யோசிக்கிறோமா? உண்மையில் ஆன்மீகம்ங்கிறது இதெல்லாம் யோசிக்கிறது தான். ஆன்மீகத்துக்கும் சினிமாவுக்கு என்ன சம்மந்தம், ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கு என்ன சம்மந்தம்லாம் கேட்கலாம். ஆன்மீகம்ங்கிறது எதையும் பிரித்து பார்க்காதது. துக்கம் எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்குது, நம்ம அதை பார்க்கவே மாட்டேங்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்மளுக்கு துக்கம் கொஞ்சமாவது இலகும். நம்ம எப்படி வாழ்க்கையை வாழ்கிறோங்கன்னு நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். என் வீட்டில் நான் என்னுடைய ட்ராமாலாம் பற்றி கேட்கும்போது ரொம்ப துக்கம்னு நினைக்கலாம். என்னுடைய துக்கம் வந்து யாரும் என்னை வந்து அடிக்கலை, திட்டலை. ஆனால் அது ஒரு விதமான புறக்கணிப்படுதல், இருப்பதையே கண்டுகொள்ளாமல் விடுவது, அதுவும் ஒரு வழிதான். ஆனால் இதை விட துக்கப்பட்டவர்கள் நிறைய இருப்பாங்க. ஒரு நண்பர்கிட்ட என்னுடைய ட்ராமா பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், சிம்பிளாக கேட்டார், பசியோ இல்லாமல் இருக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கொடுப்பினை அப்படின்னு கேட்டார். நான் அப்போ தான் அதை யோசித்தேன். அதாவது ரொம்ப சிரமமாக இருந்தாலும் ரேஷன் அரிசியாவது கிடச்சிக்கிட்டு இருந்தது. ஆனால் அதுவும் இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்கான். இப்போ இதுதான் நம்மளை நம்மளை வந்து ஒரு ஒட்டு மொத்தமாக அது ஒரு எனர்ஜி. அது ஒரு சமூகமே இப்படி துக்கத்தில் இருக்குதுங்கும்போது அந்த எனர்ஜியை நம்மளை மேற்கொண்டு வளர விடாது, வாழ விடாது, அப்படியே கீழே இழுக்கும். துக்கம் என்பது அதுதான் அடர்த்தியான எனர்ஜி. அதை புரிந்து கொள்ளும் போது தான் அந்த அடர்த்தி வந்து குறையும். இருளின் அடர்த்தி குறையும் போது ஒளி தானாக வெளிப்படும். அடர்த்திங்கிறது இறுக்கம். நம்ம உள்ளுக்குள்ளேயே எல்லாம் பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா எல்லாமே இறுகி போய் இருளாக துக்கமாக தான் இருக்கும். இப்போ என்னோடய குரல்லையே என்னோடய துக்கத்தை கேட்க கவனிக்க முடியுதுன்னு பலரும் சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக அது வந்து தொடக்கத்தில் இருந்ததை விட இப்போ குறைஞ்சிருக்கும். ஏன்னா தொடக்கத்தில் எனக்கு எப்படி பேசுறதுன்னு கூட தெரியாது. நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக பேசாமல் உள்ளுக்குள்ளே பூட்டி வச்சிருந்ததெல்லாம் பேச தொடங்கின போது அது துக்கமாக தான் வெளிப்படும். அட்லீஸ்ட் எதையாவது புரிந்து கொள்வாங்களான்னு ஒரு ஏக்கத்தோடு தான் பேசுவேன். அதை சிலராக உணர்ந்து முடிஞ்சால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, மகிழ்ச்சியாக நிறைவாக உணர்ந்தேன். ஆனால் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புவது அது கிடையாது. அது தொடக்கத்தில் அப்படி இருந்திருக்கலாம். எனக்குள்ளும் நிறைய மகிழ்ச்சி இருக்குது. நான் துக்கத்தை பற்றி பேசுவதற்கான அந்த பற்றின புரிதலை ஏற்படுத்துவதற்காக தான். எந்த மாதிரியான சூழலில் வாழ்கிறோம் பாருங்கன்னு சொல்கிறதுக்காக தான். ஒருவருடைய துக்கத்தை இன்னொருவர் புரிந்து கொள்ளும்போது அந்த துக்கத்தின் சுமை குறையும்.
நான் சொன்னேன், ஸ்வெட் லாட்ஜ் செரிமனியில் நான் வலி தாங்காமல் அரட்டிகிட்டு இருந்தபோது அந்த இருளில் யா யாருனே தெரியாத ஒருத்தன் கையை பிடிச்சாரு. அப்போ எங்கேருந்தோ எனக்கு பெரிய சக்தி கிடச்சிச்சு. ஓ, யாரோ எனக்கு ஒரு துணை இருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கை வந்தது. வாழ்க்கையில் முதல் முதலாக அந்த து நம்பிக்கையை உணர்ந்த தருணம் அது. அதை போல தான் உங்களில் சில கமெண்ட் போடும்போதும் லைக் போடும்போதும் அதை உணர்றேன். யாரும் வந்து எனக்கு ஒரு சிக்கல், நாளைக்கே ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, நோய்வாய்ப்பட்டுட்டேன் அப்படின்னா யாரும் கூட இருந்து உதவ முடியாது. ஆனால் யாரோ எங்கேயோ இருக்காங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை தருது இல்லையா? அதுதான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையை நம்மால் இன்னொருத்தருக்கு கொடுக்க முடியுமா? அதுதான் அன்பு, அதுதான் ஆன்மீகம். அதுக்கு வந்து நம்ம வரலாறு தத்துவம்லாம் தேவையே இல்லை. நம்ம மனுஷனாக இருந்தால் போதும், மற்றவர்களை மனுஷனாக மதிச்சா போதும். அதுக்கு மேலே வேற என்ன வேணும்? இதெல்லாம் நாம தான் யோசிக்கணும். தனி மனிதர்கள் தான் மாற முடியும். ஒரு சமூகமாக இதை யாரும் செய்ய மாட்டாங்க. நாம் கவனித்து நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் மாற்றங்கள் வந்துச்சுன்னா அதை கவனித்து யாராவது ஒருத்தர் எங்கேயாவது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு எளிய மனிதர்களாக நம்மால் செய்யக்கூடியது அவ்வளவுதான். அதை செய்வதும் செய்யாமல் போவதும் நம்மோட முடிவு. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.